எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Fathimas samayal vlogs. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து வச்ச பொருளை பார்த்தோன்னே கெஸ் பண்ணியிருப்பீங்க, முட்டை குழம்பு தாங்க. என்னுடைய ஸ்டைலை எப்படி போய்க்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 எக் எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கூட்ட குறைச்சி நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? 150 கிராம் சின்ன வெங்காயங்க, அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 5-6 பல்லு பூண்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், அதை நீங்கள் கட் பண்ண வேண்டாம், ஏன்னா காரம் அதிகமாகிடும். அடுத்தது மல்லி கருவேப்பிலை, சரிங்களா? இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு இதை எடுத்து வச்சுருவோம். இது வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். முட்டை குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து புளிப்பு தேவையில்லை, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது 3 சேர்ந்தா 1/4 கிலோ, சரிங்களா? இதை எடுத்து வச்சுருவோம். அப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள் தாங்க. அப்புறம் வந்து அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த தேங்காய் கூட ஒரு சின்ன டீஸ்பூன் சீரகம் போட போகிறோம். அடுத்தது 4 பல்லு பூண்டு, ஒரு 7-8 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு, சரிங்களா? அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், இது வந்து பாயில் பண்ணி வச்சிருக்கிறாங்களா என்ன ஏதுன்னு. இது பாயில் பண்ணலைங்க, பாயில் பண்ணலை. நான் உடச்சும் ஊற்றி வைக்க போகிறதில்ல. நான் என்ன செய்கிறேன்னு பொறுத்திருந்து பாருங்க. இந்த அரைக்கிறது தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், தக்காளி எடுத்து வச்சோம் இல்லைங்களா? இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை அரைச்சிட்டு அப்புறமா குழம்பு செய்யறது எப்படின்னு காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புளி வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம், சரிங்களா? அப்புறம் உப்பு மஞ்சளெல்லாம், உப்பு மஞ்சள் எண்ணெய் அதெல்லாம் யூஸ்வலாக எல்லாம் போடுறதா, அது நம்ம தாளிக்கும் போது பார்க்கலாம். பாருங்க, மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஓரளவுக்கு பாருங்க, லைட்டாக இந்த நம்ம சட்னி எல்லாம் அரைக்குவோம் இல்லைங்களா, ஆனியன் சட்னி, அந்த ஸ்டேஜுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம். அடுத்தது குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, கேஸ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நீங்கள் சமையல் எண்ணெய் என்ன வேணாலும் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்தது வெங்காயம் போட்டுக்குவோம். இது கூட பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகா, மல்லி இலை கடைசியில் போட்டுக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் வதங்கிருச்சு. இப்படி இருந்தால் போதுங்க, ரொம்ப வந்து வதங்க வேண்டியதில்லை, கருகிடும் இல்லாட்டி. இது கூட தக்காளி போட்டுக்கலாம், இது வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க, இது வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், எனக்கு 1 டீஸ்பூன் போதுங்க. உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு கூடவோ குறைச்சவோ போட்டுக்குங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள் தாங்க, தனி மல்லித்தூள் தாங்க. உங்களுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இருந்துச்சுனாக்கா நீங்கள் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அதே போதும். சரிங்களா? நான் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். பொருளெல்லாம் வதங்கிடுச்சுங்க. அடுத்தது வந்து தேங்காய் விழுதெல்லாம் போட்டுக்கலாம். தேங்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். அடுத்து கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றியாச்சுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். சரிங்களா? இந்த நேரத்தில் உப்பு காரம் செக் பண்ணிக்குவோம். எனக்கு இந்த அளவுக்கு போதுங்க, இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். சரிங்களா? அடுத்தது எடுத்து வச்ச அந்த முட்டையை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு அடுப்பில் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அடுத்து நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டு சாப் பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? பொடியாக துருவிக்க போகிறோம். பாருங்கள், இப்படி பண்ணிக்கலாம். இது பொடியாக இப்படி துருவிக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு இது பண்ணிட்டோம், சாப் பண்ணிட்டோம். ஒரு ஆம்லெட்டுக்கு பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. சரிங்களா? இதை அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு வானொலி வச்சாச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். சாப் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் இதில் போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். என்னடா அந்த முட்டை குழம்புக்கு இவ்வளோ நேரமா இவ்வளோ வேலையான்னு வந்து நினைக்காதீங்க. நான் செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒன்றும் பெரிய வேலையே இல்லைங்க. மசாலா அரைச்சிட்டு வெங்காயத்தை கட் பண்ணால் அவ்வளோதாங்க, குழம்பு தாளிச்சாச்சு. சரிங்களா? அடுத்தது என்ன செய்ய போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. வெயிட் பண்ணுங்க, இன்னொரு 5 நிமிஷம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் இதுலயே. ஒரு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்குவோம் இவங்களெல்லாம். பாருங்க, நான் வந்து 4 முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கேன் ஒரு பவுலில். இதை பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்கு வச்சு நம்ம கலந்துக்குவோம். இந்த வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் போட்டு எல்லாம் போட்டு வதக்கி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து இவங்களோட அப்படியே கொஞ்சம் நல்லா விஸ்கு வச்சு கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம் குழிப்பணியார சட்டியில். பாருங்கள், கலக்கி வச்சிருக்கிற முட்டை வெங்காயமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஆம்லெட் மாதிரி, அதை அப்படியே இதில் ஊற்றிக்குவோம். அப்படியே திருப்பி போட்டுக்குவோம். எடுத்துக்கலாங்க, வெந்துருச்சு. பாருங்க, இந்த முட்டை குழிப்பணியாரத்தை அப்படியே இந்த குழம்புல போட போகிறோம். சரிங்களா? இப்போ புரிஞ்சிருச்சுங்களா நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு? போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு 3 குழிப்பணியாரம் சட்டி அளவுக்கு வந்துச்சுங்க, 21 வந்துச்சுங்க. இதை அப்படியே போட்டுக்குவோம். ஒரு 2 எடுத்து வச்சுட்டேன் எங்கள் வீட்டு பூனை குட்டிக்காக.
ஆல்ரெடி குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு கொதி வந்துருச்சு. நம்ம இதை போட்டு கொதிக்க வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு 5 மினிட்ஸ் ஊறினாலே போதும், சரிங்களா? அடுத்தது பவுலில் ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாங்க. நான் அதை போட மறந்துட்டேன், போட்டுடலாம். பாருங்கள், ஒரு 4 முட்டை எடுத்து வச்சோம் இல்லைங்களா? அந்த முட்டையை வந்து நம்ம இந்த மாதிரி குழிப்பணியார் கல்லில் போட்டு இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சாச்சு. அடுத்தது 2 முட்டை நான் எடுத்து வச்சேன் இல்லைங்களா, போதும்னு சொல்லிட்டு அந்த 2 முட்டையை பாருங்கள், இதே குழம்புல தாங்க வந்து உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி முட்டை குழம்பு நீங்களும் வச்சு அசத்துங்க, வேறு லெவலில் இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே காம்பினேஷன் இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா ஃபாத்திமா சமையல் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.